ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை வந்து விசிட் பண்ண போறாங்க. விசிட் பண்ண போனா அவர் வந்து ஒரு பறவை குஞ்சு போல என்ன செஞ்சுக்கிறாரு, அப்படி இலை போய் அப்படி அந்த வாடி போய் இருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே கேட்டாங்க, ஏதாவது துஆ கேட்டீங்களான்னு கேட்டாங்க. ஏதாவது துஆக்கள் கேட்டீங்களான்னு கேட்டாங்க. ஆ, அல்லாஹ்வின் தூதர், நான் கேட்டேன். ஏதாவது தண்டனை மறுமையில் நீ எனக்கு தருவதாக இருந்தால் இந்த உலகத்திலே என்ன செஞ்சிரு, தந்திரு அப்படின்னு நான் துஆ கேட்டேன் அப்படின்னு சொன்னா. ரசூலுல்லாஹ் சொன்னா, அதாவது சுப்ஹானல்லாஹ் லா துதீகுஹு, உங்களால ஒரு நாளும் அவன் அப்படி தந்தானடா தாங்கிக் கொள்ளவே மாட்டீர்கள். அல்லாஹு தாலா இந்த உலகத்துல உங்களுக்கு தண்டனையை தந்தான் என்று சொன்னால் தாங்கிக் கொள்ளவே நீங்கள் மாட்டீர்கள். அல்லாஹ்விடத்துல நீங்க துஆ கேட்டீங்க என்று சொன்னால் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகினா அதாபன்னார், அப்படி கேளுங்க. இந்த உலகத்துல நல்லதை கேளுங்க, மறுமையில என்ன செய்ய நல்லதை கேளுங்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்ட்டயே போய் நம்முடைய இஹ்லாஸை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்ட்ட போய் என்ன செய்ய, யார் நம்ம வந்து அல்லாஹ்வுக்கு எங்கட உள்ளம் தெரியும், எங்கட உள்ளத்திலே உள்ள அந்த ஆசைகள் தெரியும், பயமெல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ்ட்டே நம்ம நம்முடைய இஹ்லாஸ் என்ன செய்யக்கூடாது, நிரூபிக்க கூடாது. அல்லாஹு தாலா என்னது, நீ நாம் சிசுக்களாக வயிற்றில் இருக்கிற நேரத்திலே எங்களை அறிந்து வைத்தவன்.